Hi hello welcome to Geethuzlibrary. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஸ்டிர் ஃப்ரை, அதாவது பன்னீர் Veggies ஸ்டிர் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த மாதிரி பன்னீரில் க்யூப்ஸாக வாங்கி வச்சுக்கிட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பன்னீர் கேக் மாதிரி வாங்கியிருந்தீங்கன்னா அதை அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. ஃப்ரை பண்ணி இதை தனியாக வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு வெஜிடபிள்ஸாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்கதை தான் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து பீன்ஸு இந்த மாதிரி ஓரளவுக்கு ஸ்லாண்டிங்காக ஸ்லைஸியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் இந்த டிஷ் வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாக தான் இருக்கும். ரொம்ப வந்து குக் பண்ண போகிறது இல்லை, ஃபுல் குக்கே கிடையாது, செமி குக் தான் பண்ண போகிறோம். ஸோ வந்து நான் பீன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு ஃபுல்லாக நல்லா சாட்டே பண்ணிடுங்க. கொஞ்சமாக சால்ட்டு போடுங்க, இந்த வெஜ்ஜீஸ்க்கு தேவையான சால்ட்டு போடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அன்னியன் வந்து இந்த அளவுக்கு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி பீல் அவுட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி லேயர்ஸாக பீல் அவுட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து முட்டைக்கோஸு இதுவும் வந்து அந்தந்த லேயரை எடுத்து அதை ஓரளவுக்கு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து க்ரன்ச்சியாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி கட் பண்ணுறது. ரொம்ப குட்டியாக சாப் பண்ணலாம் வேண்டாம். ஸோ இதளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா வந்து இந்த சால்ட்டில் மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு சாட்டே பண்ணி தான் நம்ம வந்து இதை குக் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் கேப்சிகம் இதுவும் எடுத்துகிட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. ஏன் இந்த வெஜ்ஜீஸ்லாம் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் நம்ம சப்போஸ் நீங்கள் வெயிட் லாஸ்க்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி Veggies எடுத்துகிட்டு அதில் பன்னீர் நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களோட வெயிட் லாஸ் ப்ராக்ரஸ் வந்து இன்னுமே இம்ப்ரூவ் ஆகும். இப்போ நான் வந்து கொஞ்சமாக ஸ்வீட் கார்ன் ஆட் பண்ணியிருக்கேன், அதுவும் ஒரு க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக வந்து இந்த துருவின தே சாரி தேங்காய் இல்லை கேரட்டு அதுவும் ஆட் பண்ணியிருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கிடைக்கும் இந்த டிஷ்ஷுக்கு, அதுக்காக தான் அந்த கேரட் ஆட் பண்ணியிருக்கேன். கேரட் ஆட் பண்ணதுக்கப்புறம், ஏன்னா கேரட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ண போகிறதில்ல, கேரட் வந்து சீக்கிரமே குக் ஆயிரும். மற்றதெல்லாம் ஓரளவுக்கு நீங்கள் வந்து குக் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிடுங்க. நான் இதை வந்து கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி தான் போட்டிருக்கேன். வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக போவேணாம் அப்படின்றதுக்காக. ஸோ இந்த அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதில் உங்கள்கிட்ட என்ன சாஸ் இருக்குதுன்னு பாருங்கள். சில்லி சாஸ் நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன், ரெட் சில்லி சாஸு. நீங்கள் வேணும்னாலும் க்ரீன் சில்லியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஃப்ளேவர் அந்த கலருக்காக ரெட் சில்லி சாஸ் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து சோயா சாஸ், இது வந்து ஒரு மூடி ஆட் பண்ணால் போதும், இல்லைன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். ரொம்பலாம் ஆட் பண்ண வேணாம், ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி இருக்கும், அதனால் வேண்டாம். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வந்து ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லாவே கலந்து விட்டுருங்க. இந்த வெஜ்ஜீஸில் ஃபுல்லாக இது ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி கலந்து விட்டுருங்க.
இது வந்து நீங்கள் தனியாக இதை மட்டும் சாப்பிட்ற மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இது கூட ஒரு சப்பாத்தி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களோட மீல் வந்து ரொம்ப ஃபுல்ஃபில்லிங்காக சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வந்து ப்ரோட்டீன் வந்து நம்ம பன்னீர் வந்து ப்ரோட்டீன்றதுனால ப்ரோட்டீன் சாப்பிடும்போதே நம்மளுக்கு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். அதுக்காக தான் வந்து மேக்ஸிமம் வெயிட் லாஸில் இருக்கவங்கள வந்து ப்ரோட்டீன் எடுத்துக்க சொல்கிறாங்க. ப்ரோட்டீன் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு அதிகமாக பசிக்காது, ரொம்ப கிரேவிங்ஸ் வராது. அதுக்காக நம்ம வந்து இந்த வெஜ்ஜீஸோடு இந்த ப்ரோட்டீன் ஆட் பண்ணும்போது இன்னுமே உங்களுக்கு fibre rich and veg protein rich ஃபுட்டாக இது மாறிடும். ஸோ இந்த அளவுக்கு ரொம்ப ஸ்டிர் ஃப்ரை தான். நான் சால்ட்டு பத்தாது அப்படின்னு எனக்கு தோன்றதுனால கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் மொதலே நல்லா ஆட் பண்ணிட்டீங்கன்னா விட்டுருங்க போதும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஸ்டிர் ஃப்ரை பண்ணியாச்சு. இதில் ரொம்ப ஆயிலெலாம் நம்ம ஊற்றலை. மொதல் வச்சிருந்த அந்த பன்னீர் ஃப்ரை பண்ண ஆயில்லையே குக் பண்ணி முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக அந்த க்ரன்ச்சி அந்த பன்னீரையும் ஆட் பண்ணிடுங்க. சூப்பராக இருக்கும். இதை தனியாக நீங்கள் சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை சைட் டிஷ்ஷாக ஆட் பண்ணணுன்னாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட வெயிட் லாஸ்க்கு இது செம்மையாக ஹெல்ப் பண்ணும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டிஷ் எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. Thanks for வாட்சிங். பை.